ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒரு வழியாக வந்து பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது வந்து நேற்று வந்து முடிஞ்சுச்சு. ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க யார் யார் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாய் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. சரிங்களா? என்னையே வந்து உங்களுக்கு அடையாளம் வந்து தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு 9:30 மணிக்கு காலையில் இங்கேருந்து கிளம்புனது. அங்கே வந்து ஒரு 2 மணிக்கு வந்து ரீச் ஆகி, அதுக்கப்புறம் வந்து 3 மணிக்கு அங்கே போயிட்டு நின்றுட்டு வெயிலில் நின்று ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் ஸ்வெட் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து என்னையவே உங்களுக்கு வந்து அதில் அடையாளம் அப்படிங்கிறது தெரியாது. சரி, ஆனால் ஒரு சில பேர் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி ஃபோட்டோலாம் அனுப்பிச்சு கேட்டிருந்தாங்க, இது வந்து நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேஜுக்கு பின்னாடியே வந்து நின்றுட்டே இருந்தோம். சரிங்களா? நட்ராஜ் சார் வந்து அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நாங்களும் வந்து பேக் ஸ்டேஜில் அப்படியே நின்றுட்டே இருக்கோம். சரியா? அவர் வந்தது எங்களுக்கு தெரியவே தெரியாது. நான் ரொம்ப நேரமாக அப்படியே பின்னாடியே நின்றுட்டே இருந்தோம். ஃபுல்லாக ஸ்வெட் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பொண்ணுங்க, அப்புறம் வந்து பசங்களாம் பேக் மாட்டிட்டு இந்த பக்கம் வந்துட்டு இருந்தாங்க. சரி, ஒரு வேளை இதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு பார்த்தா யாருமே, அவங்க எல்லாமே பஸ் ஸ்டாண்ட் அந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு போகிறவங்க இப்படி இந்த வழியாக வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டோன்னா ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கேன் அப்படின்னாரு. போனேன், வாங்க வாங்க அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டே இருந்தோம். சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிட்டாரு. நாங்களும் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரோவில் சேர் இருக்குது. அந்த சேரில் வந்து அவங்க சீமான் அண்ணன் வந்து உட்கார போகிறாரு. சரிங்களா? அதை எடுத்துட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம், போட்டால் ஆள் உட்காந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்ததுல வந்து இன்னொரு இது போட்டிருந்தாங்க. அந்த இதில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருந்தோம். எங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, எப்படா இவங்க வந்து எந்திரிச்சு பின்னாடி யாராவது வந்து சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலே இருந்தோம். அப்புறம் வந்து நட்ராஜ் சார் வந்தார். பேசுறீங்களா, உங்கள் பேர் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. அவரு கூட வந்தவர் வந்து ஹாசன் வந்து பேர் கொடுத்துட்டாரு. சரிங்களா? நான் வந்து நம்மளுக்கு ஒரு பயம், ஏன்னா முன்ன பின்ன ஸ்டேஜில் பேசிலாம் வந்து பழக்கம் கிடையாது. நம்மளாம் இந்த மாதிரி இதா அப்படி கேமரா முன்னாடி வச்சுட்டு அப்படியே பேசுறது பேசி தான் பழக்கம் இல்லையா? நம்ம அங்கே போய் என்ன போய் பேசுறது? ஏன்னா நம்ம ஒரு இன்ஸ்டியூட்ல இருந்து மட்டும் வராங்க, இல்லை நம்மளோட ஸ்டூடெண்ட் மட்டும் அங்கே ஃபுல்லாக இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து பேசலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஸ்பீச் பயங்கரமாக கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா என்டிகேல இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அண்ணன் மாதிரியே தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாய் சார் வந்து பேசினாரு. அப்புறம் நட்ராஜ் சார் பேசியிருந்திருப்பாரு. அப்புறம் கூட வந்தவர் வந்து ஹாசன் அப்படிங்கிறவர் வந்து பேசினார். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, நட்ராஜ் சார்லாம் பேசிட்டாரு. பேசிட்டு அப்புறம் கீழே இறங்கிட்டு இவங்க எல்லாமே சீமான் அண்ணன் கிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. எங்களுக்கு என்னன்னா அங்கே போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம். ஏன் போகலாமா வேணாமா, போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அதுக்குள்ளே இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. நம்ம போய் அவங்க கிட்ட போய் பேசலாம், கிறிஸ்டோபர் சார்கிட்ட, சாய் சார்கிட்ட, அப்புறம் துரோணா அகாடமி அவங்களாம் வந்து வந்திருந்தாங்க. ராஜு சார் வந்து வந்திருந்தாரு. அப்புறம் வந்து உமா டிஎன்பிஎஸ்சி, இவங்க எல்லாத்தையும் பற்றி நான் இப்போ சொல்கிறேன் பாருங்களேன். என்னாச்சு அப்படின்னா, அப்படியே பின்னாடியே நாங்கள் பின்தொடர்ந்து போயிட்டோம். சரி அப்படியே கும்பலாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து சேரில் முன்னாடியே உட்காந்துட்டு இருந்தோம். அந்த கூட்டத்துலேயும் நாங்கள் வந்து போயிட்டோம். போனோன்னு என்னாச்சு அப்படின்னா, ஹாசன் ப்ரோ வந்து கை கொடுத்தாரு கிறிஸ்டோபர் சார்கிட்ட. கை கொடுத்தோன்னே அப்புறம் எனக்கும் வந்து கை கொடுத்தாரு. கை கொடுத்தோன்னே எய்ம் டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொன்னேன். அவருக்கு சரியாக கேட்கல. அதுக்கப்புறம் மறுபடியும் எய்ம் டு டிஎன்பிஎஸ்சி சார் அப்படின்னு சொன்னோம். டேய் நீயாடா, ஏய் பயங்கரமாக நீ பேசுகிறடா, நல்லா பேசுகிற நீ அப்படின்லாம் வந்து சொன்னார். எனக்கே ஷாக் ஆகிட்டேன். சார் என் வீடியோலாம் பார்ப்பீங்களா சார் அப்படின்னு. பார்ப்பேன்டா, நீ நல்லா வந்து பேசுகிற அப்படின்லாம் சொல்லிட்டு அப்புறம் ராஜு சார்கிட்ட பேசினது. நிஜமா இவங்கெல்லாம் வீடியோவில் தான் அப்படி பேசுகிறாங்கன்னு பார்த்தா நேர்லேயே அப்படி தாங்க இருக்கிறாங்க. ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் சரியான சிரிப்புன்னு வச்சுக்கோங்க. சாய் சார் வந்து பேசிட்டு பின்னாடி பேக் ஸ்டேஜில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு எப்படி அந்த மூமெண்ட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் போய் கிறிஸ்டோபர் சார் கிட்ட கேட்டேன், சார் ஏன் சார் நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்னன்றாரு, ஐயோ அந்த நம்ம இன்ஸ்டியூட்ல இருக்கக்கூடிய ஆளுங்க, நம்மளோட ஸ்டூடெண்ட் முழுக்க முழுக்க நம்மளோட ஸ்டூடெண்ட் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைப்பா, அவங்க எல்லாம் அத்தனை பேர் வேறு இருக்கிறாங்க, நான் போய் குரூப் 2 ரீ எக்ஸாம்னு மாற்றி கீத்தி சொல்லிட்டு போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாங்கள் அன்னைக்கு தான், இதுக்கு முன்னாடி நான் பேசினது அவங்க கிட்டலாம் வந்து ஃபோன் காலில் கூட பேசினது கிடையாது. ஆனால் அப்படி ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னாலேயே வந்து நம்ப முடியல. ஏன்னா எத்தனை நாள் வந்து நான் யூடியூப்ல பார்த்துருப்பேன், இவங்களை எப்படியாவது ஒரு நாள் நம்ம மீட் பண்ணிட மாட்டோமா, ஃபோனில் கூட நம்ம பேசிட மாட்டோமா அப்படின்ற ஏங்கின காலம்லாம் ஒரு பக்கம் வந்து இருந்துச்சு. இந்த இதுக்கு வந்து உங்க எல்லாத்துக்குமே வந்து நன்றி. ஏன்னா நீங்களாம் இருந்ததுனால தான் அவங்களுக்கு, நீங்களாம் பார்க்கறதுனால தான் அவங்களுக்கு கொண்டு போய் வந்து இது வீடியோ வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு நன்றி, சரிங்களா? நீங்கள் இல்லைன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்காது, சரிங்களா? சும்மா போயிட்டு பேசிட்டு மட்டும் வந்திருக்க மாதிரி இருந்திருக்கும். ஆனால் பார்த்தோன்னா அவங்களாம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இதில் என்ன அப்படின்னா, சீமான் அண்ணனுக்கு நான் மிகப்பெரிய ஃபேனு, சரிங்களா? அவர் பேசுகிறத நேரில் நம்ம பார்த்தே ஆகணும்டா அப்படின்னு ரொம்ப நாள் வந்து நினச்சிட்டே இருந்தேன். போக முடியாது, நம்மளுக்கெல்லாம் வந்து ரொம்ப தூரம் வந்துருக்கும், அதனால நம்மளால போக முடியாது. இங்கே போட்டாலும் நம்மளால போக முடியாது. முன்னாடி நம்மளை போய் உக்காந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியாது. அதனால வந்து ரொம்ப நாள் கனவாகவே இருந்துச்சு. ஆனால் இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த அந்த சீமான் அண்ணன் பேசும்போது அந்த இடத்துல உட்கார கூட இல்லை. கிருஷ்ணன் சார், நான், அப்புறம் உமா டிஎன்பிஎஸ்சி அந்த சார் ஒருத்தர், அப்புறம் ஹாசன் ப்ரோ வந்திருந்தார். நாங்கள் 4 பேருமே என்ன பண்ணிட்டோம், அப்படியே தனியாக வந்துட்டோம். தனியாக வந்துட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்கிறோம், என்னென்ன பிரச்சனை அப்படின்லாம் சொல்லிட்டு. அவரும் வந்து கேட்குறாரு, டேய் நீலாம் ஸ்டூடெண்ட் தானடா, ஏன்டா இப்படி வந்து இருக்கிறாங்க, எல்லாருமே நெகட்டிவ் கமெண்ட்டாக இருக்குது, நாங்களாம் எதுக்குடா, எங்களையெல்லாம் எதுக்குடா இப்படிலாம் பேசுகிறாங்க, நாங்கள் என்ன பிஸ்னஸ் மைண்டில் வந்து இருக்கிறோமா, நாங்கள் எதுக்குடா இவ்வளோ தூரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த மாதிரி கேட்குறாரு. நாங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. இத்தனைக்கும் அவ்வளோ கூட்டம் இருந்தது காரணமே சாய் சார் பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களும் ஒரு 4-5 பேரை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. மீதி எல்லாமே தனித்தனியாக ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. இவங்க கிறிஷோபாவும் ராஜு சாரும் வந்திருந்தாரு. அப்புறம் துரோணா அகாடமி வந்திருந்தாங்க. ஒரு சில பேர்லாம் யூடியூப்ல பார்த்துருக்கேன், ஆனால் அவங்க என்ன அகாடமி அப்படிங்கிறது மறந்து போச்சு எனக்கு. அப்புறம் டீ கடைக்கெலாம் போனோம். டீ கடைக்கெலாம் போயிட்டு டீ எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. குடிச்சிட்டு அங்கேயும் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கேயும் ஃபன் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு சாய் சாருக்கு என்ன தெரியாது, ஆனால் என்னை பார்த்துருக்காரு, நான் தான் அப்படின்னு அடையாளம் தெரியல. நீங்களே பார்த்துருப்பீங்க என்னையவே. இப்போ நீங்கள் பார்க்கறதுக்கும் அப்போ பார்க்கறதுக்கும் வித்தியாசம் வந்துருக்கும். இப்போ ஏன்னா வந்து அந்த சன்லைட்டு இருக்கிறதுனால அப்படி தெரியுது. ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருட்டில் லைட்டு சும்மா அங்கங்கே லைட் இருக்குது. அப்போ எப்படி இருக்கணும் ஃபேஸ் வந்து நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச முகமே நம்மளுக்கு வந்து அடையாளம் தெரியாது. இப்போ நான்லாம் முன்ன பின்ன பார்த்துருக்க மாட்டாங்க, சும்மா யூடியூப் வீடியோவில் வந்து பார்த்துருந்தாங்க. சாய் சாருக்கு என்ன தெரியவே இல்லை. அப்புறம் டீ குடிச்சதுக்கப்புறம் கிருஷ்ணன் சார், சாய் சார் அப்படி அப்படியே பக்கத்தில் எல்லாமே நின்றுட்டு இருந்தாங்க. ஏ இவனை தெரியுதாடா அப்படின்னாங்க. இல்லை எனக்கு யாருன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. டேய் இவனையாடா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து எய்ம் டு டிஎன்பிஎஸ்சின்னு போட்டு அப்புறம் உள்ளே வந்து கிளிக் பண்ணி, டேய் இவனை பார்த்தது இல்லையா அப்படின்னோடனே, ஓ இவரா, பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் அப்படின்னு சாய் சார் சொன்னார். நீலாம் வந்து யுனிக்கானவன்டா அப்படின்லாம் சொல்லி சொன்னார். எனக்கு நம்பவே முடியல, டேய் என்னடா நம்மள வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்மளை வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே சந்தோஷம்தான். அப்புறம் நாங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். சார் நாங்கள் வந்து கிளம்புறோம் சார், டைம் ஆச்சு, பஸ் இப்போ ஏறினோம்னா ஒரு 4 hours ஆகிடும் சார், எத்தனை மணிக்கு 8, 8:30 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாங்களாம் வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. சொன்னோன்னே எங்கடா போகணும் அப்படின்னு கேட்டோன்னா, இந்த மாதிரி சேலம் தான் சார் போகணும், நியூ பஸ் ஸ்டாண்ட் போகணும் சார், அங்கே வந்து பைக் வந்து நிப்பாட்டிருக்கு, அங்கேருந்து எடுத்துகிட்டு அப்படியே போயிடணும் சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே வந்து உமா டிஎன்பிஎஸ்சி சார் அந்த சார் வந்து வந்திருந்தார் இல்லையா, அவர் இந்த வழியாக தான் போகிற மாதிரி இருந்தது போல இருக்கு. அப்புறம் வந்து ஏய் இவனுங்களை 2 பேரையும் வந்து ட்ராப் பண்ணிடுறா அங்கே சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி சார்கிட்ட சொல்லி எங்களை அவங்க கார்லேயே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து அப்புறம் சாப்பிட வச்சு, அவங்களும் வந்து நிறைய உமா டிஎன்பிஎஸ்சி சார் அவர்லாம் வந்து நிறைய பேசினார் எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி யூடியூப்பை பற்றி. இப்போது மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு வேற ஒரு கிரியேட்டரை பார்த்தா இவன் நம்ம வந்து இவன்ட்ட எந்த ஐடியாவும் நம்ம சொல்லிடக்கூடாது, நம்மளோட ஐடியா வந்து சொல்கிறதுக்கே யாராக இருந்தாலுமே வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் அவர் வந்து என்ன சொன்னார்னா, என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோ, ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு ஏதாச்சும் உனக்கு டவுட்னா எனக்கு கூப்பிடு, யூடியூப்பில் வீடியோவில் ஏதாவது டவுட்னா எனக்கு கூப்பிடு அப்படின்லாம் வந்து சொன்னார். அப்புறம் வந்து விவிடிஎன்பிசி சார் வந்து வந்திருந்தார். அது எப்போ தெரியும் அப்படின்னா, எனக்கு பேசி அவ்வளோ நேரம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ வரையும் எனக்கு விவிடிஎன்பிசி சார்னா அவர் எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அவர் அதிகமாக ஃபேஸ் காட்டி போட்டதில்ல. இப்போ ரீசெண்டாக ஏதோ போட்டேன் அப்படின்னு சொன்னார், நான் அதை பார்க்கவே இல்லை. ஆனால் அவரோட புக் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து அவரோட புக் வந்து ஃபேமஸ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். கார்கிட்ட போகும்போது தான் இவரை பார்த்துருக்கேன், உமா டிஎன்பிஎஸ்சி சார் அவரை பார்த்துருக்கேன். ஆனால் அவர் அந்த யூடியூப் சேனல் பேர் எனக்கு மறந்துடுச்சு. அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்டேன், சார் நீங்கள் என்ன சேனல் சார் அப்படின்னா, உமா டிஎன்பிஎஸ்சி சார். அந்த மேடம் வருவாங்களே அதுவா அப்படின்னா, ஆமாம்மா அது அவங்க என் ஒய்ஃபு தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி இவர்கிட்ட நம்ம கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் எந்த இன்ஸ்டியூட் அப்படின்னு, அவர் விவிடிஎன்பிசின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, இவ்வளோ நேரமாக நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம், இது நம்மளுக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விவிடிஎன்பிசி தான் அப்படின்னு சொன்னார். என்ன சார் இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம், இது தெரியாமல் போச்சு அப்படின்னு. நான் ஃபேஸ் வந்து போட்டதில்லை, நான் ஃபேஸ் காமிச்சு அதிகமாக வீடியோ வந்து போட்டதில்லை, அதனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு வந்து சொன்னார். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட வந்து நம்ம குறையே சொல்ல முடியாதுங்க. நம்ம முன்ன பின்னெல்லாம் யாரையுமே முன்ன பின்ன எங்களையெல்லாம் வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் அப்படி வந்து பார்த்துக்கிட்டாங்க உண்மையாலுமே ரெண்டு பேர்த்தையும். அப்படியே சாப்பிட்டுட்டு நானும் ஹாசன் ப்ரோ, அப்புறம் உமா டிஎன்பிஎஸ்சி அந்த சாரு, அப்புறம் விவிடிஎன்பிசி அப்படியே காரில் போயிட்டு இருந்தோம். நடுவில் வந்து கிருஷ்ணன் சார் வந்து ஃபோன் பண்ணார். சாப்பிட்டுட்டு நாங்கள் கிட்ட சேலம் கிட்ட வந்து போயிட்டுருக்கோம். கிருஷ்ணன் சார் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட விவிடிஎன்பிசி சார்கிட்ட கேட்டுட்டு இருந்தார், எங்கடா போயிட்டீங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பசங்களாம் சாப்பிட்டானுங்களா, ரெண்டு பேரும் சாப்பிட்டானுங்களா அப்படின்லாம் கேட்டார். சொல்கிறதுனே எனக்கு தெரியல, இதை எப்படி வந்து விவரிக்கிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா இதுக்குமே ஏதாவது நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் நினைக்கிறது கிடையவே கிடையாது. உண்மையாலுமே நீங்கள் இன்ஸ்டியூட்டில் கீழே வந்து நான் அவ்வளோ கமெண்ட்டு நீங்களாம் நெகட்டிவ் கமெண்ட் போடுறீங்களே, நிஜமாக நீங்கள் வந்து அந்த நேற்று பொதுக்கூட்டத்துக்கு மட்டும் யார் யாரெல்லாம் அந்த நெகட்டிவ் கமெண்ட் போட்டவங்க வந்திருந்தா கூட அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சே என்னடா சாரை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டோம், என்னடா இவங்களை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து சொல்லியிருந்திருப்பீங்க. சரிங்களா? கண்டிப்பாக அது வந்து நடந்திருக்கும், 100% நான் வந்து சொல்லுவேன். அவங்களாம் உண்மையாலுமே வேற லெவலுங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்துருந்தாங்கன்னா உண்மையாலுமே அவ்வளோதான், ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்கள எல்லாத்தையுமே. அப்புறம் என்னாச்சுன்னா, கிருஷ்ணன் சார் வந்து ஃபோன் பண்ணியிருந்தார் இல்லையா, ஃபோன் பண்ணோன்னு திடீர்னு பசங்க கிட்ட ஃபோன் கொடு அப்படின்னா, அப்புறம் நான் வாங்கினேன். அப்புறம் பேசினேன், என்னடா கிட்ட போயிட்டீங்களாடா, சாப்பிட்டீங்களா, பார்த்து சேஃபாக வந்து வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போங்க, போயிட்டு வந்து மெசேஜ் போடுங்க அப்படின்னு வந்து சொன்னார். நானும் வந்து மெசேஜ்லாம் போட்டேன். அப்புறம் ஃபோட்டோலாம் ஸ்டேஜுக்கு பின்னாடி வந்து ஃபோட்டோலாம் எடுத்திருந்தோம். அதெல்லாம் ஃபோட்டோ வந்து கேட்டிருந்தேன். அதெல்லாம் அமுச்சு விடுங்க சார் அப்படின்னா, அமுச்சு விட்றேன்டா, மீதிலாம் வந்து சாய் சாரோட அஃபிஷியல் பேஜில் இருக்கும், போய் வந்து நீ அதில் டவுன்லோட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னடா ஆரம்பத்தில் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன், நம்ம என்னடா போராட்டத்துக்கு நம்ம 2 பேர் மட்டும்தான் வந்திருக்கோம், வேறு யாருமே வரலையே, நம்ம வந்ததே வந்து வேஸ்ட்டாக போச்சு அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க எல்லாரு கூடயும் பேசும்போது எனக்கு அதெல்லாம் வந்து சுத்தமாக தோணவே இல்லை. அதான் இதுலேயே நீங்கள் உங்களுக்கு தெரியும், சீமான் அண்ணன் ஸ்பீச்சை கேட்கணும்னு அது ஒரு இதில் இருந்துச்சு சரிங்களா, அவரோட ஸ்பீச்சை நேரில் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இவங்க எல்லாருமே இருக்கும்போது நான் வந்து நினச்சிட்டு போனதே வந்து நான் மறந்துட்டேன். அந்த அளவுக்கு வந்து இவங்க எல்லாருமே கூட இருக்கவங்களாம் நல்லா பேசினாங்க. எல்லாருக்குமே நன்றி சார். ஏன்னா எல்லா இன்ஸ்டியூட் பேரும் எனக்கு வந்து தெரில. துரோணா வந்திருந்தார், சாய்ஸு, கிருஷோபா, அப்புறம் வந்து உமா டிஎன்பிஎஸ்சி, அப்புறம் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, பிவி டிஎன்பிஎஸ்சி சொல்ல மறந்துட்டேன் அவங்க. இதில் என்ன இதை வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. இது இது எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருந்துச்சு, எப்படியாவது வந்து இதை வந்து சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. டைமே வந்து பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக இவங்க கூட இருக்கும்போது டைம் போனதே தெரியல. கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வந்து இவங்கக்கிட்ட பேசிட்டு அப்படியே சிரிச்சுட்டு, ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டென்ட்டு தான் அந்த இடத்துல. இப்போது நம்ம பசங்க கூடலாம் இருந்தால் எப்படி இருப்போம், அப்படிதான் நிஜமாக அப்படிதான் இருந்துச்சு நேற்று. அவங்களெல்லாம் சார்னு கூட சொல்லக்கூடாது என்ன கேட்டால். ஏன்னா அவங்களாம் கூட பிறந்த அண்ணங்க மாதிரி வந்து அவங்க ட்ரீட் அப்படி வந்து பண்ணுறாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து வாங்க போங்க அப்படின்லாம் வந்து பேசுவாங்களே. கிருஷ்ணன் சார்லாம் பார்த்துட்டு இப்போ நம்மளுக்குலாம் வந்து தம்பிங்கெலாம் வந்து இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம் அப்படின்னா எப்படி இருக்கும், டேய் எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியாடா அப்படின்லாம் கேட்பாங்களா. அதே மாதிரி தான் கிருஷ்ணன் சார்லாம் வந்து பேசினார். வார்த்தையே இல்லைங்க, உண்மையாலுமே சொல்கிறேன். எல்லாருக்குமே வந்து நன்றி. வந்த இன்ஸ்டியூட் எல்லாத்துக்குமே வந்து நன்றியை வந்து தெரிவிச்சுக்கணும். குரூப் 2 முடிஞ்சதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரையும் நல்லா படிங்க சரிங்களா. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மைண்ட் செட் ஆகிட்டு போயிடுங்க எக்ஸாமுக்கு. என்ன அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டமாக தான் வரும், கொஷின் வந்து அட்டன் பண்ண முடியாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்ட் செட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு தைரியமாக, அப்படின்னா கூட அப்படி இருந்தால் தான் தைரியமாக நீங்கள் ஒரு 10 கொஷின் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டு வரலாம். சும்மா நம்ம போய் பயந்துக்கிட்டு இது நம்ம படித்தது வருமா, இல்லை வெளியே இருந்து அப்படியே குரூப் 4 மாதிரி கேட்டுருவாங்களா, அதெல்லாம் எதுவுமே வேணாம். குரூப் 4 மாதிரி தான் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு போங்க சரிங்களா. ஏன் எல்லாத்துக்குமே வந்து கொஷின் டஃப்பாக தானே வரப்போகுது. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஒருத்தருக்கு கொஷின் டஃப்னா எல்லாத்துக்குமே கொஷின் டஃப்பாக தானே இருக்க போகுது. அந்த மாதிரி நீங்கள் போய் எழுதிட்டு வாங்க. முடிஞ்சது நம்ம வந்து பண்ணுவோம். இந்த குரூப் 2 முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் எல்லாத்தையுமே வந்து சந்திக்கிறேன். அது வரையும் நீங்கள் பாட்டுக்கு அப்படியே ஃப்ரீயாக வந்து படிச்சுட்டே இருங்க. திருப்பி நான் வந்து எல்லாத்துக்குமே நேற்று வந்த எல்லா சாருங்களுக்குமே வந்து நான் வந்து நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட சார்பாக வந்து வந்ததுக்கு, எங்களோட சார்பாக வந்து வந்ததுக்கு வந்து இது எப்படி வந்து இதுக்கெல்லாம் இது இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலைங்க. நான் வந்து கொஞ்சம் அப்படியே ஓவராலாம் பேசியிருந்தேன் அப்படின்னா வந்து மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நேற்று நடந்ததெல்லாம் வந்து அப்படி தான் இருந்துச்சு. சரிங்களா? இருந்ததை நான் அப்படியே வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நன்றி.